அனைவருக்கும் வணக்கம். வறுமை நீங்கி செல்வ செழிப்புடன் வாழ்வதற்காக வெள்ளிக்கிழமை காலை 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ள, அதாவது சுக்கிர ஹோரையில் நம் என்னெல்லாம் செய்ய வேண்டும், இதை நம்ம தொடர்ந்து கடைபிடித்தோம் அப்படின்னா நம்ம ஒரு செல்வ நிலையை நிச்சயமாக அடைய முடியும். வறுமை நீங்கி கையில் நல்ல காசு நமக்கு நிலைத்து இருக்கும். வீண் விரை செலவுகள் வராமல் இருக்கும். நம்ம என்ன செய்ய வேண்டும் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறத பார்க்கலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை காலை 6 to 7 அப்படிங்கிறது சுக்கிர ஓரை, அதாவது சுக்கிர பகவானுக்குரிய நேரம். அந்த நேரத்தில் சுகபோக வாழ்வு நமக்கு அமைய வேண்டும் அப்படின்னா அந்த நேரத்தை நம்ம சரியாக பயன்படுத்தணும். இந்த நேரத்தில் மகாலட்சுமி தாயார் அனுகிரகமும் சுக்கிர பகவானுடைய அருளும் நமக்கு கிடைக்கிற நேரம் இந்த நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா வெள்ளிக்கிழமையாவது நீங்கள் அதிகாலை சீக்கிரமாக எழுந்திருக்க வேண்டும். அதாவது சுக்கிர ஹோரைக்கு முன்னாடியே எழுந்திருக்க வேண்டும். 6 மணிக்கு முன்னாடி. நமக்கு சுக்கிர ஹோரை காலை 6 to 7. நீங்கள் ஒரு 5:30க்கு எழுந்திரிச்சாலும் பரவாயில்ல, அல்லது நீங்கள் சீக்கிரமாக எழுந்திருக்கிற பழக்கம் இருக்குது, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருக்கிற பழக்கம் இருக்குது அப்படின்னா சீக்கிரமாக எழுந்திரிச்சுக்கலாம். எழுந்திரிச்சிட்டு நீங்கள் உங்களுடைய வாசலில் மஞ்சள் போட்டு கொஞ்சோண்டி மஞ்சள் தூள் கலந்து அல்லது சாணம் கலந்து நீங்கள் முதல்ல வாசல் தெளித்து மாக்கோலம் கட்டாயமாக போட வேண்டும். மாக்கோலம் போட்டு காவி கொடுக்க வேண்டும். அதாவது கலர் கோலம் நம்ம மார்கழி மாதம்தான் கொடுப்போம். ஆனால் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம பார்டர் காவி கொடுக்க வேண்டும். காவி கொடுப்பது நமக்கு ரொம்ப நல்லது. இல்லத்திற்கு எப்போதுமே லட்சுமி கடாட்சம் நமக்கு நிலைத்திருக்கும். மற்றும் நமக்கு கோலம் போட்டு நடுவில் மஞ்சளும் குங்குமமும் கட்டாயமாக வைக்க வேண்டும். வைத்துட்டு நிலை வாசலில் பார்த்தீங்க அப்படின்னா மாக்கோலம் போட்டு நம்மளுடைய நிலை வாசலில் மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து மாக்கோலம் போட்டு அங்கே ஒரு தீபம் ஏற்றி வைத்து நிலைவாசலில் ஸ்வஸ்திக் சின்னம் அல்லது ஓம் அப்படிங்கிறது தாமரை இந்த மாதிரி நம்ம கதவுல கொஞ்சம் சின்னதாக மஞ்சளால் வரைவது நமக்கு செல்வத்தை ஈர்க்கும் சக்தி அதுக்கு இருக்கின்றனால அது நம்ம வரைகிறது ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமை அன்று வரைந்த பிறகு நம்ம நம்ம நிலைவாசலில் மாவிலை தோரணம் முடியும் அப்படி இருப்பவர்கள் அனைவருமே கட்டலாம். அப்படி இல்லைன்னா பூக்கள் மட்டுமாவது நம்ம போடலாம். போட்டு உருளி வைக்கணும். காலை 6 to 7 உருளி வைக்கிற பழக்கம் இருப்பவர்கள் உருளி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு மண் பாத்திரமோ அல்லது கண்ணாடி பவுல் கூட இருந்துச்சு அப்படின்னா அதில் கொஞ்சம் தண்ணீர் விட்டு கொஞ்சம் பூக்கள் போட்டு நீங்கள் நிலைவாசல்கிட்ட வச்சாலே போதும், நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக நீங்கள் குளிக்கும் போகும்போது பக்கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மஞ்சளும் 2-3 மருதாணி இலையோ அல்லது நீங்கள் ரோஸ் வாட்டரோ போட்டு நீங்கள் குளிச்சுட்டு வாரீங்க அப்படின்னா துளசி கூட போட்டுக்கலாம். உங்களால் என்ன முடியுதோ அதை போட்டு நீங்கள் குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நம்மளுடைய உடம்புல இருக்கிற அந்த நெகட்டிவும் விலகும், தரித்திரம் நீங்கும். நமக்கு நம்ம தினம் தினமும் குளித்தாலும் நம்மளோட உடம்புல அழுக்கு சேர்வது போல் நம்ம தினம் தினமும் நம்ம குளித்தாலும் நம்மளுடைய உடம்புல நெகட்டிவ் சேர்ந்துட்டே தான் இருக்கும். நம்ம ஒரே இடத்துல நம்ம உட்காந்துட்டு இருக்க போகிறது கிடையாது, அங்கங்கே போய்கிட்டு வந்துட்டு தான் நம்ம இருப்போம். அந்த நேரத்தில் நமக்கு அந்த நெகட்டிவ் நம்மளை சுற்றி வரத்தான் செய்யும். அந்த நெகட்டிவ் எல்லாம் போகிறதுக்காக நம்ம அன்றாட குளியல் நீரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் தூளாவது கலந்து நம்ம குளிக்கும்போது அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன்லாம் போயிடும். பால் கலந்து கொள்ளலாம், தயிர் கலந்து கொள்ளலாம். வெள்ளிக்கிழமை குளிக்கும்போது கட்டாயமாக நீங்கள் கலந்து கொள்வது வந்து என்னென்ன அப்படின்னா, ஏன்னா நமக்கு லக்ஷ்மி கடாட்சம் கிடைப்பதற்காக நம்ம கல்லுப்பு போட்டு குளிக்கலாம், மஞ்சள் போட்டு குளிக்கலாம், துளசி இலை போட்டு குளிக்கலாம். நம்ம ரோஸ் வாட்டர் இருக்குது பார்த்தீங்களா, அது 2 சொட்டு விட்டு நீங்கள் குளிக்கும்போது உங்களுக்கு வந்து லக்ஷ்மி கடாட்சம் அதிகரிக்கும். 2 சொட்டு பால், 2 சொட்டு தயிர் இதெல்லாம் விட்டு நம்ம குளிக்கல நம்மளுடைய உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். மற்றும் நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும், லக்ஷ்மி கடாட்சமும் நமக்கு கிடைக்கும். இது கட்டாயமாக உங்களால் இதில் ஏதாவது ஒரு பொருள் உங்களால் நிச்சயமாக முடியும் இல்லையா? எல்லார் வீட்லேயும் மஞ்சள் தூள் கட்டாயமாக இருக்கும். சும்மா ஒரு சிட்டிகை போல் நம்மளுடைய வாட்டரில் வந்து கலந்து விட்டு நம்ம அதை குளித்தாலே போதும். நல்ல ஒரு பெஸ்ட்டு ரிசல்ட் இந்த குளியல் கட்டாயமாக கொடுக்குது. செய்து பாருங்கள். இதை நீங்கள் கட்டாயமாக வெள்ளிக்கிழமை செய்யுங்க. இது காலை நீங்கள் வந்து எழுந்த உடனே இதெல்லாம் செய்கிறது. காலை சுக்கிர ஹோரையில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, வீட்டில் வந்து மொச்சை பயிறு எல்லார் வீட்டிலும் கட்டாயமாக இருக்கும். வெள்ளை மொச்சை எடுக்கணும். வெள்ளை மொச்சை எடுத்து நீங்கள் கொஞ்சம் ஒரு 10-11 மொச்சை எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு கைப்பிடி அளவு எடுக்கலாம். அல்லது நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ தோணுதோ அவ்வளோ எடுத்துக்கொள்ளலாம். நம்ம தேவையான அளவு மொச்சை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் எடுத்தால் கூட போதும். எடுத்துட்டு அதை உங்கள் உள்ளங்கைக்குள்ளே வச்சுக்கிட்டு கையில் கட்டாயமாக நீங்கள் வச்சுட்டு சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் சுக்ராய நம, ஓம் மகாலட்சுமியே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை வந்து ஒரு 6 முறை அல்லது 3 முறை அல்லது 9 முறை நீங்கள் சொல்லணும். ஓம் சுக்ராய நம, ஓம் சுக்ராய நம ஒரு 6 முறை சொல்லிட்டு, அதற்கப்புறம் ஓம் மகாலட்சுமி தாயை போற்றி, ஓம் மகாலட்சுமி தாயை போற்றி சொல்லிட்டு உங்களுடைய கையில் இருக்கிற அந்த மொச்சை பயிரை நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா தண்ணீரில் வந்து ஊற போட்டுருங்க. காலையில் ஒரு 6 மணிக்கு ஊற போட்டிங்க அப்படின்னா ஒரு 10-11 மணிக்கெல்லாம் நல்லா ஊறி இருக்கும். கொஞ்சம் ஓரளவு ஊறிடும். நீங்கள் மதியம் அதே போல் 1 to 2 உங்களால் முடிஞ்சது அப்படின்னா பசுமாடுக்கு தானமாக கொடுத்துருங்க. பசுமாடுக்கு தானமாக கொடுக்கும்போது அந்த மொச்சப்பயிர் கூட சேர்ந்து நீங்கள் வெல்லம் கலந்து கொடுக்க வேண்டும். எப்போதுமே இனிப்பு ஒன்று நம்ம வெள்ளிக்கிழமை பயன்படுத்த பயன்படுத்த நம்மளுடைய இல்லத்தில் வந்து லக்ஷ்மி அதிகரிக்கும், லக்ஷ்மி கடாட்சம் அதிகரிக்கும். அந்த மொச்சப்பயிரோட கொஞ்சம் வந்து சர்க்கரை, நாட்டு சர்க்கரையை கலந்துக்கோங்க. அல்லது வெல்லம் கட்டி இருக்குது பார்த்தீங்கன்னா அதை உடச்சி கலந்துக்கோங்க. இந்த ரெண்டையும் கலந்து நீங்கள் வந்து பறவைகளுக்கோ அல்லது பசுமாடுக்கோ ஏதாவது ஒரு உயிரினத்துக்கு வந்து தானமாக நீங்கள் செஞ்சிடுங்க. உங்களுக்கு மொட்டை மாடிக்கு போக முடியலன்னா பக்கத்தில் வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் மரத்துக்கடியில் ஏதாவது நமக்கு கற்கள் இருக்கும் பார்த்திங்கன்னா அதற்கு மேலே போட்டு வந்துருங்க. ஏதாவது ஒரு உயிரினம் வந்து அதை சாப்பிட்டு போயிடும். நல்லா ஊற வச்சு போடுங்க. நம்ம வந்து மொச்சை, வெறும் மொச்சையை எடுத்து நீங்கள் கையில் இந்த பரிகாரம் செய்துட்டு அதற்கப்புறம் அதை தண்ணீரில் ஊற வச்சுட்டு அதை வந்து நீங்கள் வந்து பறவைகளுக்கு தானம் செய்யும்போது 100% உங்கள் வீட்டில் வந்து பணம் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். இந்த சுக்கிர ஹோரையில் காலை 6 to 7 செய்ய மறந்துடாதீங்க. கட்டாயமாக செய்து பாருங்கள். ஒருவேளை காலை 6 to 7 செய்யலை அப்படின்னு நீங்கள் மதியம் 1 to 2 கூட நீங்கள் செய்து கொள்ளலாம். இது நீங்கள் பூஜை அறையில வைத்து செய்யலாம், ஹாலில் வைத்து செய்யலாம். இது பரிகாரம் தான். ஆனால் காலை 6 to 7 பூஜை செய்பவர்கள் வந்து ஒரு நெய் தீபம் ஏற்றி நீங்கள் வந்து வழிபாடு செய்து கொள்ளலாம். இந்த பரிகாரம் மட்டும் தான் நான் செய்யலாமான்னா தாராளமாக செய்து கொள்ளலாம்.
நிச்சயமாக உங்களுக்கு வந்து பண வசியமும் ஆகும் மற்றும் பணம் அதிகரிக்க செய்யும். இதெல்லாம் செய்து பாருங்கள். அப்புறம் உங்களால் பார்த்தீங்கன்னா கட்டாயமாக உணர முடியும். எப்போதுமே உங்கள் கை எப்போ தானத்துக்கு போகுதோ அப்போ உங்களுக்கு பண வரவு அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு லம்பான அமௌண்ட்டும் கூட உங்களுக்கு வரும் யோகம் இருந்தது அப்படின்னு. அப்படி இல்லை என்றால் நமக்கு இருக்கிற பணம் நமக்கு அதிகரிக்கும். ஏதாவது ஒரு மிராக்கள் நிச்சயமாக நடக்கும். வராத பணம் நிச்சயமாக வரும். உங்களது இல்லத்திற்கே லக்ஷ்மியே வருவாங்க. அப்படி இருக்கும்போது உங்களுடைய இல்லம் பார்த்தீங்க அப்படின்னா லக்ஷ்மி கடாட்சம் மாறி எல்லாமே உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த சுக்கிர ஹோரை காலை 6 to 7 என்பது லக்ஷ்மிக்கு உகந்த நேரம், சுக்கிரனுக்குரிய நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது இந்த முக்கியமான இந்த பரிகாரத்தை செய்துக்கோங்க. பூஜை பண்ணுறவங்களும் காலை 6 to 7 பூஜை செய்து கொள்ளலாம். மற்றும் அந்த நேரத்தில் வந்து கல்லுப்பு மஞ்சள் வாங்க முடியுது அப்படின்னா வாங்கி கொள்ளலாம். கல்லுப்பு வந்து காலை 6 to 7 கடை திறந்திருக்காது அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா மதியம் 1 to 2 கூட நீங்கள் வாங்கி கொள்ளலாம். இந்த நேரத்தை வந்து நீங்கள் கட்டாயமாக வந்து சரியாக பயன்படுத்துங்க. எவ்வளோ கடன் பிரச்சனை இருந்தாலும் அந்த கடன் அனைத்துமே உங்களை விட்டு விலகும். நிச்சயமாக அந்த கடன் பிரச்சனை அனைத்துமே உங்களுக்கு வந்து மகாலட்சுமி தாயார் சுக்கிரன் தீர்த்து வைத்து உங்களுக்கு சுகபோக வாழ்வை நிச்சயமாக அவங்க தருவாங்க. இந்த வெள்ளிக்கிழமை காலை 6 to 7 மறந்துடாதீங்க. முடிந்தால் உங்களுக்கு வந்து என்னால் முடியும் அப்படின்னா ஒரு பால் பாயசமோ அல்லது பாசிப்பருப்பு பாயசமோ வைத்து பூஜை அறையில் நைவேத்தியம் வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை உங்களுடைய இல்லத்தில் வந்து எப்போதுமே செல்வங்கள் அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமை லக்ஷ்மிக்கு பிடித்த அந்த இனிப்பு ஏதாவது ஒரு வகையில் நம்ம வீட்டில் வந்து இனிப்பு வந்து பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யும்போது நம்ம வீட்டில் எப்போதுமே செல்வம் நிலைத்திருக்கும், நிலையாக இருக்கும். எப்போதுமே நம்ம வந்து ஒரு வசதியான வாழ்க்கையிலும் இருக்க முடியும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறது விருப்பப்பட்டீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.